ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு வந்து ஆப்பு வச்சுட்டாங்க நம்ம ஜானகி. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் வந்து வாப்பா கோயிலுக்கு போப்பா, எப்போதும் போல் முதல் மரியாதை நீயே வந்து வாங்கிக்க, அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. புவனேஸ்வரி வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு போயிட்டாமா பாட்டி, அவங்களுக்கு நான் விட்டு கொடுத்ததாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் சபையில் வந்து யாருமே என்னை பார்த்து எதுவுமே பேசாதவங்கெல்லாம் நீ என்னைய வாக்குறுதி மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருப்பியா, அதை நிறைவேற்ற மாட்டியான்னு சொல்லி அரசல் புரசலாக பேசுகிறாங்க. இது எல்லாம் சதி வேலையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல அது சதியோ சதி இல்லையோ என்னை பார்த்து பேசிட்டாங்க, அதனால நான் வந்து போகமாட்டேன். கரெக்டாக புவனேஸ்வரி காயனை வந்து நவுத்திருக்கா, இப்படியெல்லாம் பேசினா ரகுராம் வந்து கண்டிப்பாக வந்து விட்டு கொடுத்துருவாப்புலன்னு நினச்சி அந்த பக்கம் வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பாளே, இதை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. அப்போனா சிவராமன் வந்து போகிறதுல உங்களுக்கு எதுவும் தயக்கம் இருக்கா மாமா, இல்லை நீங்கள் மட்டும்தான் எப்போதும் இந்த வீட்டில் வந்து முதல் மரியாதை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சிவராமன் போனால் போட்டோம், எனக்கு கவலை இல்லை. ஏங்க அண்ணனே சொல்லிட்டாப்புல, அண்ணன் வாக்கே வேத வாக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. நான் எப்போதும் அப்படி தான் நான் இத்தனை நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் முதல் மரியாதைங்கிறது இந்த வீட்டில் எங்கள் அண்ணனை தவிர வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது. எங்கள் அண்ணன் இருக்கும்போது அவரை மீறி நான் வாங்கினா அது நல்லா இருக்காது. இது நான் எங்கள் அண்ணனுக்கு செய்கிற காணிக்கை, நான் போக மாட்டேனே அப்படின்னு சொல்லி, எனக்கு எப்போதும் நீ தானே, ஒரு இடத்துல நீ இருக்கும்போது நான் உனக்கு பின்னாடி இருக்கணும் தான் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொன்னனால பார்வதி வந்து செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னது ரெண்டு பேரும் போகலன்னா என்ன ஆகும், சின்னவரும் சரியாக வந்து போக மாட்டேங்கிறாரு. ஜானகி வந்து பேசுகிறாங்க நம்ம சிவராமன்ட்ட. இல்லை நீ என்னை மன்னிச்சிருங்க, உங்களால் தான் ஒரு காரணமும் கூட எங்கள் அண்ணன் வந்து சபையில் வந்து அசிங்கப்பட்டது. இப்போ நான் அங்கே போய் நின்ட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சபையில் பேசுனதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு நானே வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து நிற்க விரும்பலை, நீ என்னை மன்னிச்சிருங்க, நீங்களும் அண்ணனும் எனக்கு ஒன்று தான், அதுக்குன்னு நான் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, எனக்கு அண்ணனை விட பெரிய ஒரு சொத்தே தேவையில்லைன்னு சொல்லிட்டு சிவராமன் மட்டும் எனக்கு என்னங்கிற மாதிரி இருக்காங்க. எங்கள் அண்ணன்லாம் வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு வேற சிவராமன் வந்து சொல்லலான் இருக்காங்க. நிச்சயம் புவனேஸ்வரியை இந்த வாட்டி ஜெயிக்க விட்டுறக்கூடாது, மாயாவுக்கு வந்து எங்கே இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லி மாயா ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம ஜானகி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து போனதுக்கப்புறம், மாயா நீ எங்கே இருப்பேன்னு எனக்கு தெரியலம்மா, ஆனால் கண்டிப்பாக வந்து வீட்டில் இது மாதிரி பிரச்சனை வந்துட்டுருக்கு, அதுவும் புவனேஸ்வரியால் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன பெரியம்மா சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை? உங்கள் பெரியப்பா வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி புவனேஸ்வரி வந்து செய்கிறா, எப்போதும் போல் நீதாம்மா வந்து இந்த விஷயத்தை வந்து தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க பெரியம்மா, என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லுங்கன்னொன்னே, நீ தான் வந்து அந்த இடத்துல போயிட்டு நின்று முதல் மரியாதை உனக்கு தான் கிடைக்கணும் நம்ம வீட்டு சார்பாக, ஏன் சின்னவர் போக வேண்டியதானே அப்படின்னு நம்ம மாயா வந்து கேட்குறாங்க. எனக்கு அது தெரியாதா, நான் சொல்லி பார்த்துட்டேன், அவர் வந்து எப்போதும் அண்ணன் இருக்கிற வரைக்கும் அவருக்கு தான் முதல் மரியாதை, அவரை தாண்டி எனக்கெல்லாம் வாங்குறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி நம்ம விட்டு கொடுத்து போனதை பார்த்தாலே வந்து நம்ம பயந்துட்டோங்கிற மாதிரி ஆகிடும். நம்ம யாருக்கும் வந்து பயப்படுறதில்ல. அதனால தான் அன்றைக்கி நான் கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடித்தேன். இது எல்லாத்தையும் வந்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது. மாயா ஏதாவது செய் மாயா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. புவனேஸ்வரியை வந்து ஜெயிக்க விடக்கூடாது, நம்ம பெரியம்மா சொல்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு கதிர்கிட்ட வந்து ஐடியா வந்து கேட்குறாங்க. கதிர் எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னு வந்து அந்த இடத்துல வந்து கதிரும் மாயாவும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் இன்னமும் யார் வரல இல்லைங்க அப்படின்னு சொல்லி சபையில் வந்து பேச வைக்கிறாங்க. புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் எல்லாம் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏமா நீங்கள் அமைதியாக இருக்க மாட்டீங்களா? ரகுராம் வரணும், இல்லை ரகுராம் சைட்லேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வரணும். எந்த விதமான தகவலும் வராமல் நீங்கள் தான் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அது நாங்கள் ஐயாவுக்கு வந்து தர்ம சங்கடமாக ஆக்குற மாதிரி அர்த்தமாயிடாதா? ஐயா நம்ம ஊருக்காக என்னென்னமோ செஞ்சுருக்காரு, அவருக்காக வந்து வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது, இல்லாட்டி சிவராமன்ட்டியாவது ஃபோன் அடித்து கேளுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, எப்படிம்மா ஃபோன் அடிக்கிற வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவராமனே வந்து வராங்க. அந்த இடத்துல தகவல் வந்து யார்ட்டையா சொல்லி வச்சுருக்காங்க போல இருக்குது. அவங்க வந்து இது மாதிரி அண்ணனும் வரல நானும் வரல, நல்ல வேளை சிவராமன் வந்துடுவானோன்னு நினச்சேன், நல்ல வேளை அவனும் வராமல் இருக்கான். அண்ணங்காரனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி நிற்கிறது சிவராமன் தான். ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி மகாலிங்கம் பசுபதி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, புவனேஸ்வரிக்கு வந்து பரிவட்டம் கட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா வந்து அதிரடியாக மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நாதஸ்வரம் இது எல்லாம் வாசிச்சுக்கிட்டே வந்து தடபுடலாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு தான் வந்து முதல் மரியாதை கிடைக்கணுங்கிற மாதிரி அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து பேச போகிறாங்க. இப்போ புவனேஸ்வரி வந்து இத்தனை நாளாக வந்து சரிக்கு சரி இருக்கிற ரெகுரா முன்னாடி வந்து நின்று தோற்றுருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததில்ல. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து மாயா முன்னாடி வந்து நின்று போட்டி போட்டு இப்போ தோத்துட்டாங்கங்கிறது அவங்களுக்கு இன்னமும் வந்து கடுப்பாக போகுது. வேறு லெவலில் இருக்க போகுதுன்னே சொல்லலாம். ப்ரோமோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.